இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஆர். அண்ணல் வில்லி அவர்கள் தரும் தகவல்கள்.
கிருஷ்ணகிரி கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையமானது கிருஷ்ணகிரியில் கலெக்டர் அலுவலக வளாகத்தில் RTO அலுவலகம் அருகில் அமைந்துள்ளது. இதனுடைய இந்த மையத்தின் நோக்கங்களாவன இயற்கை வள மேலாண்மை உள்ளிட்ட கால்நடை மற்றும் கோழி தொடர்பான தொழில்நுட்பங்களை முதல்நிலை விரிவாக்க பணியாளர்கள் வாயிலாக பரவலாக்குதல், விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் உருவாக்க கால்நடை கோழியின ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்கப்பட்ட பணிகளின் இணைப்பை வலுப்படுத்துதல், நீடித்த கால்நடை அடிப்படையிலான வாழ்வாதாரத்துக்கு பல்கலைக்கழகம் மற்றும் தொழில் முனைவோர்கள் மூலம் கால்நடை உற்பத்தி சூழலியலை மேம்படுத்துதல். இந்த மையத்தை அணுகும் பயனாளிகளாவது கால்நடை மற்றும் கோழி வளர்ப்போர், தொழில் முனைவோர், இடுபொருள் பிரதிநிதிகள், கறிக்கடையாளர்கள் மற்றும் இறைச்சி வெட்டுபவர்கள், பொதுமக்கள், இயற்கை மற்றும் விலங்குகள் நல ஆர்வலர்கள், அரசாங்க திட்ட பயனாளிகள் மற்றும் வங்கியில் கால்நடை பண்ணைகளுக்கான கடன் பெறுவோர் திட்ட அறிக்கை பெறுவதற்காக தொண்டு நிறுவன பிரதிநிதிகள், கால்நடை மற்றும் கோழி வளர்ப்போருக்கான சேவை அளித்தல், மாணாக்கர்கள், பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் கால்நடை சார் படிப்பு குறித்து அறிவதற்கு வருவார்கள். மையத்தில் வழங்கப்படும் சேவைகள் கால்நடை விவசாயிகள் மற்றும் கால்நடை சார்ந்த தொழில் முனைவோருக்கு உள்வளாக மற்றும் வெளிவளாக பயிற்சி அளித்தல், அறிவியல் பூர்வமான லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு, வெள்ளாடு மற்றும் செம்மறியாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, முயல் வளர்ப்பு, காடை மற்றும் வான்கோழி வளர்ப்பு, சுகாதார முறையில் இறைச்சி வெட்டுதல் மற்றும் விற்பனை, வறட்சிக்கால மற்றும் மழைக்கால கால்நடை மேலாண்மை, பால் மற்றும் இறைச்சியில் மதிப்பு கூட்டுதல், கால்நடை வளர்ப்பு குறித்த தேவையான தலைப்புகளில் சிறப்பு அரைநாள், முழுநாள் மற்றும் கட்டண பயிற்சி அளித்தல். நேரடியாகவும் கடிதம் மூலமும் மின்னஞ்சல், தொலைபேசி மற்றும் தொடுதிரை கணினி வழியாகவும் விவசாயிகளின் கேள்விகளுக்கும் தகவல் தேவைகளுக்கும் உரிய பதில்களையும் தகவல்களையும் அளித்தல். கோழிகளில் இறப்பை பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்குதல். இரத்தம், பால், சாணம், தண்ணீர் உள்ளிட்ட மாதிரிகளை பரிசோதனை செய்தல். சேகரிக்கப்பட்ட மாதிரிகளை மேல் பரிசோதனைக்காக பல்கலைக்கழகத்தின் மத்திய பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பி முடிவுகளின் அடிப்படையில் ஆலோசனை வழங்குதல். விவசாயிகளுக்கு தேவையான தகவல்களை வானொலி, தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள் வழியே கொண்டு செல்லுதல். சமூக ஊடகங்களின் மூலம் உடனுக்குடன் தகவல்களையும் கால்நடை மேலாண்மை வழிமுறைகளையும் பரப்புதல். இம்மையத்தின் சார்பாக வாட்ஸ்அப் குழு ஒன்றும் செயல்பட்டு வருகின்றது. கால்நடை மற்றும் கோழி வளர்ப்பு சார்ந்த முகாம்களில் கலந்து கொண்டு கண்காட்சி அமைத்தல், துண்டு பிரசுரம் விநியோகித்தல் மற்றும் ஆலோசனை வழங்குதல். பெரியமுத்தூர் மற்றும் கள்ளுக்குறுக்கி ஆகிய தத்தெடுப்பு கிராமங்களில் கால்நடை மற்றும் இதர வளங்கள் மூலம் வளர்ச்சியை மேம்படுத்துதல். பல்கலைக்கழக கண்டுபிடிப்புகளை களத்தில் பரிசோதித்து அல்லது பயன்படுத்தி பண்ணையில் பரிசோதனை செய்து ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகளுக்கு உதவுதல். பல்கலைக்கழகத்தின் நிரூபிக்கப்பட்ட ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகளின் முதல் நிலை செயல் விளக்கத்தை கிராமங்களில் உள்ள பண்ணைகளில் மேற்கொள்ளுதல். விவசாயிகள் கூட்டம், கருத்தரங்கு, பயிற்சி பட்டறை, கால்நடை கண்காட்சி, விவசாயிகள் விஞ்ஞானிகள் கலந்துரையாடல், இடுபொருட்கள் பிரதிநிதிகள் கூட்டம் போன்றவற்றை அடிக்கடி நடத்துதல். பல்கலைக்கழக பதிப்புகள், கால்நடை மற்றும் கோழி பற்றிய புஸ்தகங்கள், தீவன விதைகள், தானுவாசு தாது உப்பு, தாது உப்பு கட்டி மற்றும் கால்நடை வளர்ப்பு குறித்த பேழைகளை விற்பனை செய்வதும் எங்களுடைய கடமையாகும். பல்கலைக்கழகத்தின் தொலைநிலை கல்வி நிலையத்தின் மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் சுய வேலைவாய்ப்பு பயிற்சி அளிப்பதும் எங்களுடைய பணியாகும். கால்நடை சார் தொழில்களுக்கு கடன் பெற வங்கியில் இசைவு அல்லது ஒப்புதல் பெற்ற பயனாளிகளுக்கும் தாட்கோ போன்ற திட்ட பயனாளிகளுக்கும் திட்ட அறிக்கை தயாரித்து கொடுக்கின்றோம். மாணாக்கர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு கால்நடை சார்ந்த படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு குறித்த ஆலோசனைகளையும் வழங்குகின்றோம்.
பொதுமக்களுக்கு விலங்குகள் வழி மனிதர்களுக்கும் மனிதர் வழி விலங்குகளுக்கும் பரவும் நோய் மற்றும் அதன் மேலாண்மை குறித்தும் ஆரோக்கியமான பால், முட்டை மற்றும் இறைச்சி பொருட்கள் குறித்தும் ஆலோசனை வழங்குகின்றோம். கால்நடை வளர்ப்பில் தொழில் முனைவோர் புதிதாக பண்ணையை துவங்க அல்லது மேம்படுத்த ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறோம். கால்நடைகள், கோழிகள், அவற்றின் உற்பத்தி பொருட்களின் விலை மற்றும் சந்தைப்படுத்துதல் குறித்த விவரங்களையும் அறிந்து மக்களுக்கு அளிக்கின்றோம். கால்நடை வளர்ப்பில் விவசாயிகள் எதிர்கொள்ளும் சிரமங்கள், அவர்களின் தேவைகளையும் பல்கலைக்கழகத்திற்கு ஆராய்ச்சி களமாகவும் கேள்விகளாகவும் பரிந்துரைக்கின்றோம். எங்களுடைய மையத்தின் துறை ஒருங்கிணைவுகள் ஆவன கால்நடை விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோரின் நலனுக்காக மாவட்ட நிர்வாகம், கால்நடை பராமரிப்புத்துறை, வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை, தோட்டக்கலை மற்றும் பயிரிடுதல் துறை, வேளாண் விற்பனை மற்றும் தொழில் முனைவோர் துறை, மீன்வளத்துறை, வனத்துறை, வேளாண் அறிவியல் நிலையம் எலுமிச்சங்கிரி கிருஷ்ணகிரி, வேளாண் தேசிய வேளாண் மற்றும் ஊரக மேம்பாட்டு வங்கி நபார்டு, வங்கிகள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள், இடுபொருள் உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் குழுக்கள், அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள். கால்நடை விவசாயிகள், தொழில் முனைவோர் உள்ளிட்ட எல்லா பயனாளிகளும் தங்களுக்கு தேவையான தகவல்களை பெற நேரிலோ தொலைபேசியோ அல்லது தபால், மின்னஞ்சல் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு எப்போ வேண்டுமானாலும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஆர் அண்ணல் வில்லி அவர்களை 09443410930 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.